Hey drama lovers, welcome to Mr. Sha dramas. Last வீடியோவில் நியானோட மூவி ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கும். அதுக்கப்புறம் நடக்கிறதா இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே நியானோட ட்ரெய்லர் நல்லாவே வியூஸ் போகுது, அதை தான் காமிக்கிறாங்க. 5 மினிட்ஸ்லேயே 1 மில்லியன் ரீச் ஆகுது. பிரதரும் அவன் டீமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நியானும் ரொம்பவே சந்தோஷத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறா. ஹீரோவும் பார்த்துட்டு சந்தோஷப்படுறான். கட் பண்ண நியானு மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் கேர்ள்ஸும் நியான் கிட்ட வந்து, நாளைக்கு உன் பர்த்டே தானே, நம்ம கம்பெனியில் எல்லா பர்த்டேயும் செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதனால உன் வீட்டில் பார்ட்டி பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லர் வேற ஹிட் ஆகிட்டு அதனால ரெண்டு சந்தோஷத்தையும் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நியானும் ஹீரோ மேலே அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன்னு சொல்லியிருப்பான்ல, அதை யோசிச்சு பார்த்துட்டு நியானும் வீட்டுக்கு வந்த ஹீரோ நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கிறது தெரிஞ்சிருமேன்னு யோசிச்சுட்டு, நான் என் ஃப்ரெண்டு கூட தான் ஸ்டே பண்ணியிருக்கேன், அவள் செலிப்ரேட் பண்ண ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறா. ஆஃபீஸ் கேர்ள்ஸும் விடாமல் அது உன் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தால் ஒத்துப்பா, கால் பண்ணி கேளு அப்படின்னு சொல்கிறா. நியானும் அவள் வேலையில் இருப்பா, இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வரும்போது கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறா. ஆனால் ஆஃபீஸ் கேர்ள்ஸும் கேளு, அப்படி அவள் ஒத்துக்கலைன்னா வேற பிளேஸை தேடலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நியானும் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்குறா. அப்போ ஹீரோவும் அந்த பக்கம் வரான். இதை கேட்கவும் செய்கிறான். ஃப்ரெண்டும் நல்ல ஐடியா, எல்லாரையும் வீட்டுக்கே கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டா. ஆஃபீஸ் கேர்ள்ஸும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஹீரோவை பார்த்ததும் சைலண்ட் ஆகிட்டாங்க. கட் பண்ண ஹீரோ கிட்ட அசிஸ்டன்ட் கேர்ள் வந்து, நாளைக்கு நியோனுக்கு பர்த்டே, கம்பெனி வழக்கப்படி நம்ம கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணிடலாம், நீ ஜாயின் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. ஹீரோவும் கேக் ஒன்றும் வாங்க தேவையில்ல, நான் பிஸ்னஸ் ட்ரிப்காக சென்னை போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன் இவ்வளோ நாள் ட்ராமாஸ் வரலன்னா, நானும் சென்னை தான் போயிருந்தேன், அங்கே வச்சு என்னால் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி போட முடியலை. ஆனாலுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க நான் வீடியோ போடாமலேயே, உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே thanks. அப்புறம் சாரி, இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். இப்போ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். அசிஸ்டன்ட் கேர்ளும் பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஹீரோவும் அதெல்லாம் வேண்டாம், நியான் மேலே ஒரு கண்ணை வச்சுக்கோ, நோட் பண்ண அவளை அப்படின்னு சொல்கிறான். அசிஸ்டன்ட் கேர்ளும் போகிறா. அவள் போனதும் ஹீரோ சிரிக்கிறான். நியான் பர்த்டேக்கு ஹீரோ ஏதோ பிளான் பண்ணியிருக்கான் போல. அசிஸ்டன்ட் கேர்ளும் நியான் கிட்ட வந்து ஹீரோ சென்னை போகிற விஷயத்த சொல்லி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறா. நியானும் சந்தோஷப்படுறா ஹீரோ இல்லாதனால. எல்லாரையும் வீட்டுக்கும் வர சொல்கிறா. கட் பண்ண ஹீரோ நியானுக்காக கிஃப்ட் என்னென்னமோ பேப்பரில் செஞ்சுட்டு இருக்கான். நியானும் அவள் வீட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. டைம் ஆனதும் நைட் பிக் எடுத்து சென்ட் பண்ணணுமேனு அதையும் எடுத்து அனுப்புகிறா. ஹீரோவும் அந்த பிக்கை பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு கார்டு செய்கிறான். ஆனால் அது எதுவுமே சரியாக வரல. உடனே வேஸ்ட்டில் போடுறான். அப்புறம் மேகிக்கு கால் பண்ணி நாளைக்கு ஒரு பொக்கே ரெடி பண்ணு அப்படின்னு சொல்கிறான். கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே மார்னிங் இவன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆஃபீஸ் கேர்ள்ஸ் வராங்க. வந்து ஹீரோ ஆஃபீஸுக்கு வராததை சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க பேசுறத வந்து அசிஸ்டன்ட் கேர்ளும் பார்க்குறா. அவளை பார்த்து தான் ஆஃபீஸ் கேர்ள்ஸ் போயிட்டாங்க. கட் பண்ண ஹீரோ ஒரு பெரிய பொக்கையோட நியான் வீட்டு வாசல் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கான். எப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் வேற பண்ணிட்டு இருக்கான். வீட்டுக்குள்ள ஆஃபீஸ்ல உள்ள நிறைய பேர் இருக்காங்க. நியானும் சமைச்சிட்டு இருக்கா.
அப்போது ஹீரோ காலிங் பெல் அடிக்கிறான். அடிச்சுட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு பார்த்தா டோர் ஓப்பன் பண்ணது வேற பொண்ணு. அந்த பொண்ணு ஹீரோவை பார்த்த ஷாக்கில் மயக்கம் போட்டு விழுந்துட்டு ஹீரோ உள்ளே வந்து பார்த்தா மொத்த ஆஃபீஸும் உள்ளே தான் இருக்குது. ஹீரோவை பார்த்ததும் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. நியோனும் வந்து பார்த்துட்டு ஷாக் ஆகுறா. கட் பண்ணால் ஹீரோ இருக்கனால யாருமே உட்கார கூட செய்யலை. ஹீரோ தான் நிலைமையை புரிஞ்சுட்டு ஃபன் பண்ணுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதில் ஒருத்தன் மட்டும் சும்மா இருக்காம நீங்கள் ஏன் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாயை விட்டுட்டான். உடனே போன ஹீரோவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். கட் பண்ண எல்லாரும் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தன் குடிச்சிட்டு ஹீரோ கிட்ட உங்கள் ட்ரெய்லர் பார்த்தோம், அதில் கிஸ்ஸின்னு இருந்துச்சு, அது என்ன டேஸ்ட்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹீரோவும் ஒரு நல்ல கிஸ்ஸோட டேஸ்ட்டு கடல் தண்ணி போல இருக்கும், ஒரு நல்ல ஞாபகமான கிஸ்ஸு பூண்டு டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். எல்லாரும் பூண்டு டேஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹீரோவும் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான். அவன் போனதும் நியோன் அசிஸ்டன்ட் நியோன் கிட்ட நீங்கள் அன்னைக்கு என்கிட்ட பூண்டு ஒருக்கா கேட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறா. இதை ஹீரோவும் கேட்குறான். எல்லாரும் எப்போல இருந்து நீங்கள் டேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. நியோனும் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறா. ஹீரோ வந்து தான் தடுக்கிறான். நியோனுக்கு சப்போர்ட் பண்ணியும் பேசுகிறான். அப்போ ஃப்ரெண்டு கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு வரா. அப்புறம் என்ன கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. நியோனும் நல்லா ஹாப்பி லைஃப் இருக்கணும், தம்பி நல்லா இருக்கணும், மூவி நல்லா ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுறா. எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க. ஹீரோ என்ன ப்ரேயர் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறான். நியோனும் வேணும்னே என் கடன் எல்லாம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணேன்னு சொல்கிறா. அப்போ ஹீரோவும் ஒரு பலூனை வெடிக்க வைக்கிறான். ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. கட் பண்ணா பிரதர் மீட்டிங்கில் ட்ரெய்லரை பெரிய சக்ஸஸ் ஆகிட்டு ஆடியன்ஸும் கேலக்ஸி ட்ரீம் மூவியை ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறான். ஹீரோவும் நியான் லீடாக நடிக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறான். அப்போ ஒருத்தன் இன்னொரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் அதை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோக்கு அது சரியாக படல. ஏன்னா இன்னொரு ட்ரெய்லர் ஷூட் பண்ணி ரிலீஸ் பண்ணால் அது ஹிட் ஆகாமல் கூட இருக்கலாம், அதனால வேண்டான்னு சொல்கிறாங்க. அதையும் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுறாங்க. கட் பண்ண பாய் ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. லிங்கரும் அவங்க கூட தான் இருக்கா. கேலக்ஸி ட்ரீம் மூவியில் நியான் லீடாக நடிக்கிற ஆர்டிக்கல் தான் பார்க்குறா. அதை பாய் ஃப்ரெண்ட்டை கடுப்பில் சொல்கிறா. பாய் ஃப்ரெண்டும் ஷாக் தான் ஆகுறான். ஆனால் லிங்கர் உனக்கு இப்போ சந்தோஷமா இருக்குமே, உன் எக்ஸ் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறா. பாய் ஃப்ரெண்டும் கடுப்பாகி என்னை எப்பவுமே நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். லிங்கரும் ஐஸ் வைக்கிற மாதிரி பாய் ஃப்ரெண்ட் கையை பிடிச்சி நியான் ரொம்பவே மோசம், உன்னை ஃபர்ஸ்ட் ஏமாத்தினா அப்புறம் ஹீரோவை, அவள் லீடுன்னு கேள்விப்படும் போதே எனக்கு நெஞ்சு வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறா பாய் ஃப்ரெண்ட்டை. பாய் ஃப்ரெண்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். லிங்கரும் ஹேண்ட் சொன்னது எல்லாம் யோசிச்சு பார்க்குறா. பார்த்துட்டு காரை விட்டு வெளியே வந்து யாருக்கோ கால் பண்ணி கேலக்ஸி ட்ரீம் மூவி ஹீரோவை வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். அடுத்த சீனே அந்த ஹீரோவை மீட் பண்ணி தான் லிங்கர் பேசுகிறான். அவன்கிட்ட ஹீரோ ஒன்று பிடிக்காதனால தான் ட்ரெய்லரில் அவனே நடித்தான், உன்னை மாத்திர ஐடியால தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாதது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா. அந்த மூவி ஹீரோவும் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. கட் பண்ணா ஃப்ரெண்டை தான் காமிக்கிறாங்க.
ஹீரோ கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருக்கா. அப்போ நியோன் கால் பண்ண நியோன் கிட்ட விஷயத்த சொல்றா. நியோனும் சந்தோஷப்படுறா. அப்போ பிரதரை பத்தின ஞாபகம் வருது. இதுக்கு மேலேயும் போய் சொன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் பத்தின உண்மையை எல்லாத்தையுமே சொல்லிட்டா. ஆனா ஃப்ரெண்டுக்கு ஆல்ரெடி பிரதர் பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஃப்ரெண்டும் ஒரு வாட்டி நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன், அதனால யார் உண்மையாவே என்ன கேர் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் நல்ல விஷயத்துக்கு தான் பொய் சொல்றான், அவனே உண்மையை சொல்வான், நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்றான். அப்போ நியோனை ஷூட்டுக்கு கூப்பிட அவ கால் கட் பண்றா. ஃப்ரெண்டும் ஃபோன் கட் பண்ணிட்டு லிஃப்ட்ல போறா. இன்னொரு பக்கம் பிரதரும் அவனுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் ப்ராஜெக்ட் பத்தி பேசிட்டு வராங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரெண்டுக்கு உண்மை தெரியும்னு பிரதருக்கு தெரியாதனால போய் ஒளிய பார்க்குறான். ஆனா ஃப்ரெண்டு பார்த்து பிரதரை கரெக்டாக கூப்பிட்றா. ஆனா பிரதரு அந்த ஸ்பாட்லேயே ஒரு பொய்யை யோசிச்சு சொல்றான். இப்படி இவன் சொல்றத மற்ற ஆஃபீஸர்ஸ் எல்லாம் புரிஞ்சுட்டு பிரதருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அவனுக்கு லீவ் கொடுத்து வெளியே அனுப்புறாங்க. ஃப்ரெண்டும் நீ பிஸி மேன் அப்படி இப்படின்னு சொல்றா. பிரதரும் கெஞ்சி கேட்க சரின்னு சொல்லிட்டு லீவ் கொடுத்து அவங்களுக்கு thank you சொல்றா. பிரதரும் சாப்பிட போலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். கட் பண்ண அசிஸ்டன்ட் கேர்ள் ஹீரோ கிட்ட ஷூட்டிங் எல்லாம் சூப்பரா போகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோவும் மேக்கப் எல்லாம் பெஸ்ட்டாக போடணும் அப்படின்னு சொல்கிறான். அசிஸ்டன்ட் கேர்ளும் பெஸ்ட் ஆர்டிஸ்ட் எல்லாரும் வேற ப்ராஜெக்ட் விஷயமா போயிருக்காங்களே அப்படின்னு சொல்றா. ஹீரோவும் உடனே கால் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அசிஸ்டன்ட்களும் முழிக்க ஹீரோ சமாளிக்க எதேதோ சொல்கிறான். அசிஸ்டன்ட்களும் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே கிளம்புறா. கட் பண்ணால் பிரதரும் ஃப்ரெண்டும் ட்ரிங்க் பண்ணுறாங்க. ஃப்ரெண்டும் நீ என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. பிரதரும் இல்லையே, வேற ஏதாச்சும் ஆர்டர் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஃப்ரெண்டும் வருத்தத்தில் இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. பிரதருக்கு எதுவுமே புரியலை. கட் பண்ண ஹேன் அவளோட வீடியோவை டேப்ல பார்க்குறா. அப்போ கேலக்ஸி ட்ரீம் மூவி ட்ரெய்லர் வருது. அதை பார்க்குறா. பார்த்துட்டு செம்மையாக கடுப்பாகிறா. அப்போ ஹேன் assistant Galaxy Dream movie hero வந்து மூவியை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொல்கிறா. அப்புறம் பாய் ஃப்ரெண்டும் கொலாஜுக்கு கூப்பிட்டதாட்டு சொல்கிறா. ஹேனும் பாய் ஃப்ரெண்ட் கூட மீட்டிங் ஏற்பாடு பண்ண சொல்கிறா. கட் பண்ணால் நியோனோட ஃபோட்டோ ஷூட்டு தான் நடக்குது. அப்போ அங்கே can director வந்து அசிஸ்டன்ட் கேர்ள் கிட்ட நியோனுக்கு டேலண்ட் எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். அசிஸ்டன்ட் கேர்ளும் எப்போல இருந்து இப்படி பேச கற்றுக்கிட்டேன்னு கேட்குறான். கேன் டைரக்டரும் நான் முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது, நீ என்ன மெச்சூர் ஆகலைன்னு சொல்லவே முடியாது, நம்ம வேணும்னா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்க அசிஸ்டன்ட் கேர்ள் முறைக்க கேன் டைரக்டரும் வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறான். அசிஸ்டன்ட் கேர்ளும் உன் கூட வேலை செய்யறது என் பாக்கியம் அப்படின்னு சொல்றான். கேன் டைரக்டரும் நியூவானா பாராட்டுறான். அப்போ ஒருத்தன் வந்து மூவி ஹீரோ வெளியே போறதை வந்து சொல்றான். அதை கேட்டதும் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. கேன் டைரக்டரும் கடுப்பாக்குறான். நியோனும் என்னால தானா அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேன் டைரக்டரும் உன்னால எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்றா. அசிஸ்டன்ட் கேர்ளும் நீ இதெல்லாம் மைண்ட்ல எடுத்துக்காத, நடிக்கிறதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்றான். ஆனாலும் நியோனுக்கு கஷ்டமா இருக்கு. கட் பண்ணா பாய் ஃப்ரெண்ட் அந்த ஹீரோ வெளியே போன ஸ்டேட்மெண்ட்டை தான் பார்க்குறான். ஹேனும் அங்கே தான் இருக்கா. ஹேனும் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட என்ன கேலக்ஸி ட்ரீம் மூவில லீடாக நடிக்க வச்சா உன்னோட ஆஃபரை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. பாய் ஃப்ரெண்டும் நியோனை ரீப்ளேஸ் பண்ணால் நீ வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறான். ஹேனோ உனக்கு நியோனுக்கும் ஏதாச்சும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்க, பாய் ஃப்ரெண்டும் நியோன் என்னோட எக்ஸ், அவளால் அவ்வளோ ப்ரெஷரெல்லாம் தாங்க முடியாது, அவளை யூஸ் பண்ண தானே செய்கிறாங்க அங்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லவன் மாதிரி பேசுகிறான். ஹேனோ யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ஏன் கேலக்ஸி மூவிலாம் நடிக்க அவ்வளோ ஆசைப்படுற, உனக்கு யோகா கம்பெனி நிறைய ப்ராஜெக்ட் தருவாங்க அப்படின்னு சொல்கிறான். ஹேனோ நான் சைனாலேருந்து வந்ததே ஹீரோ மனசில் இடம் பிடிக்கதான்னு சொல்கிறான். பாய் ஃப்ரெண்டும் சரி ஏதாச்சும் பண்ணலாம், கொஞ்சம் டைம் கொடு, நான் உன்னை கேலக்ஸி ட்ரீ மூவியில் நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு ஃப்ராடுமே சேர்ந்துட்டு அதோட இந்த வீடியோ முடியுது. இனி என்னாச்சுன்னு பார்க்கணும் மறக்காம Mr. Sha dramas channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ராமாஸ் பார்க்குறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். உங்களை நம்ம இந்த விடைபெறுவது மிஸ்டர் ஷா.